இல்லை. என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? அவன் கீழே விழுந்திருப்பான். விழுந்தோடனே காலு ஒன்றில் உடஞ்சிருக்கும், இல்லது பிசகி இருக்கும். அவன் அழுறான். அப்போ அந்த தந்தை பார்த்துட்டு சொல்லுவார், மகனே, இதுதான் உனக்கான ஒரு பாடம். மகனே, உனக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அப்படி என்ன பாடம் அதில் இருந்தது? என்ன பாடம்? யாரையும் நம்பாத, நீ யாரையுமே நம்பிடாத. ஏன்னா அதே நிகழ்வு தான் இன்னைக்கு இயேசுவுக்கும் நடக்கின்ற ஒன்று. இயேசு தன்னுடைய பணி வாழ்வை மிகவும் அருமையாக, தந்தை தனக்கு என்ன ஒரு பணி வாழ்வை கொடுத்தாரோ அதை மக்களுக்காக சீரும் சிறப்புமாக முழுமையாக செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மைகளையே செய்து கொண்டிருந்தார். ஆகவேதான் மக்கள் அவரை கொண்டாடினார்கள். ஆனால் அதே வேளையில் அவர் செய்த நற்செயல்களை பார்த்தவர்கள் ஒரு சிலர் நம்பிக்கை கொண்டார்கள், ஒரு சிலர் அவர் பின்னாடியே சென்றார்கள். அவர் எங்கு சென்றாலும் நாங்களும் செல்வோம் என்று அவர்கள் சென்றார்கள். ஒரு சிலர் அவரோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இயேசு சொன்னார், வானத்து பறவைகளுக்கு கூடுண்டு, மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை சொல்லிவிட்டு அவரும் சென்று விடுகிறார். ஒரு சிலர் நான் உம்மை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னபோது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வா என்று சொன்னவுடன் மனம் கலங்கி திரும்பி சென்று விட்டார்கள். ஆனாலும் இயேசு தன்னுடைய அந்த பணி வாழ்விலே அவர் பின் வாங்கவில்லை. இயேசு செல்லுகின்றார். எல்லாம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. தந்தை எதற்காக தன்னுடைய மகனை இவ்வுலகிற்கு அனுப்பினாரோ அனைத்தும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இயேசுவும் கடைசியாக தன்னுடைய இறப்பு எருசலேமிலே நடக்க வேண்டும் என்பது தந்தையினுடைய திருவுள்ளம். அந்த ஒரு திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசு அந்த எருசலேமை நோக்கி அவர் பயணம் செய்கிறார். அவ்வாறு அவர் பயணம் செய்யும் முன்பாக பல நேரங்களில் தன்னுடைய சீடர்களுக்கு தன்னுடைய இறப்பை பற்றி அவர் கூறியிருப்பார். ஆனால் அந்த இறப்பை பற்றி கூறிய போதெல்லாம் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. மாறாக அவர் ஏதோ சொல்லுகிறார் என்றுதான் அவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் இயேசு தன்னுடைய சிலுவை பயணம் அங்கே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டிருந்தார். ஆகவேதான் அவர் எருசலேமை நோக்கி அவர் உள்ளே நுழைகின்ற போது இதே ஒரு கூட்டம் அவரை வரவேற்பதற்காக இருந்தது. தங்களுக்கு இவரை அரசராக வேண்டும் என்ற ஒரு கூட்டம் அவரை நோக்கி கொண்டிருந்தது. எல்லோரும் வருகின்றார்கள். இயேசுவை பார்த்தவுடன் அவரை கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் ஒலிவ கிளைகளை எல்லாம் கையிலே ஏந்து கொண்டு தங்கள் உடலில் இருந்த அந்த மேல் ஆடைகளை எல்லாம் அவரை விரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு எல்லாம் அறிந்தவராக இருந்தார் என்று அந்த மக்கள் கூட்டம் அவரை வரவேற்கின்றார்கள். ஒரு கழுதையின் மேலே அவரை ஏற்றி ஊர்வலம் செல்லுகின்றார்கள். பொதுவாக நம்முடைய இடங்களெல்லாம் ஒரு கழுதை மேலே ஏற்றி வச்சு கொண்டு வந்தா என்ன சொல்லுவோம்? அசிங்கம். அவன் ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டான், அதனால மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவனை கழுதையின் மேலே ஏற்றி வைத்து அவனை தண்டனை கொடுக்கிறார்கள் என்று. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற போது கழுதைக்குன்னே ஒரு சிறப்பு உண்டு. ஏனென்றால் ஒரு அரசராக ஆக்குகின்ற போது அவர் குதிரை மேலெல்லாம் வரமாட்டார், கழுதையின் மேலே ஏறி வருவார். அந்த ஒரு நிலைதான். அதே போன்று அவர்கள் போருக்கு சென்றாலும் குதிரையிலே அவர்கள் போருக்கு சென்று அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் அமைதியாக வருகின்ற போது மீண்டும் கழுதையின் மேல் ஏறிதான் அந்த வெற்றியின் ஒரு பயணத்தை அவர்கள் தொடர்ந்து வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சின்னமாகத்தான் அன்று கழுதையானது இருந்தது. ஆகவேதான் நாம் பார்க்கின்றோம், இயேசு சொல்வார், நீங்கள் சென்று ஒரு கழுதை கட்டி வைக்கப்பட்டிருக்கும், அதை அவிழ்த்து வாருங்கள் என்று. யாராவது கேட்டால் இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். அதே போன்றுதான் அவரை இயேசுவை அந்த கழுதையின் மேலே உட்கார வைத்து, அந்த ஒரு அரசருக்குள்ள ஒரு சிம்பல், அது சின்னமாக இருந்தது. அவரை அதிலே உட்கார வைத்து அவரை பவனியாக அழைத்து செல்லுகின்றார்கள். அவ்வாறு செல்லுகின்ற போது ஒவ்வொரு மக்களும் ஆரவாரத்தோடு ஓசன்னா என்று பாடினார்கள். தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று பாடிய அந்த ஒரு கூட்டம்தான் கடைசியாக அவரை பிடித்தவுடன் அந்த மூப்பர்கள் அவரை பிடித்து அவரை சிலுவையில் அறைய அவரை இழுத்து சென்றபோது அங்கே தலைமை குருக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவருக்கு எதிராக இருக்கின்ற வேளையில் யாரெல்லாம் ஓசன்னா ஓசன்னா என்று தாவீதின் மகனே ஓசன்னா என்று பாடினார்களோ அவர்கள்தான் அன்று இவன் ஒழிக என்று கத்தினார்கள்.
கடவுளிடமிருந்து நல்லவையெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள்தான் இயேசுவை நோக்கி இவன் ஒழிக, அவனை சிலுவையில் அறையுங்கள் என்று கத்தினார்கள். ஆனால் இயேசு எல்லாம் அறிந்தவராக அங்கே அமைதியாக நிற்கின்றார். ஏனென்றால் மக்களுடைய ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் இறைவன் அறிந்திருந்தார். ஆகவேதான் அவர் அந்த ஒரு பயணத்திலே அவர் சென்றாலும் இந்த மக்கள் இன்று என்னை வாழ்க வாழ்க என்று சொல்லுகிறார்களே, இன்னும் 4 நாளில் என்னை ஒழிக என்று சொல்லப் போகிறார்கள். இருந்தாலும் தனக்குள்ள அந்த எல்லா துன்பங்களையும் இயேசு தாங்கிக் கொண்டு அவர் அந்த ஒரு பயணத்திலே அவர் நிலைத்திருக்கின்றார். ஏனென்றால் நாம் அனைவரும் அவருக்காக வாழ வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வு முழுவதுமே மக்களுக்காக செலவிட்டார். அந்த ஒரு சிலுவை சாவானது எவ்வளவு கொடூரம் என்பது அவருக்கு தெரியும். அதனால்தான் கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வியர்வையில் அவர் இருக்கின்ற போது அவர் சொல்லுவார், தந்தையே, இது துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உமக்கு விருப்பமானால். என் விருப்பப்படி அல்ல, உமக்கு விருப்பமானால் அது நடக்கட்டும் என்று சொல்லுகின்றார். அந்த இரத்த வியர்வை அப்படியே அவருடைய உடலிலிருந்து வடிகிறது. துன்பம் அவரை தாக்குகிறது. ஒரு மனிதனுடைய அந்த ஒரு எண்ணம் அவருக்கு வெளிப்படுகிறது. அந்த மனித தன்மையிலே அவர் இருக்கின்ற போது, அதை பார்க்கின்ற போது அவருடைய உள்ளம் எவ்வளவு கலக்கமுற்றிருக்கும். ஆனாலும் கடவுளுடைய சித்தம் நிறைவேற வேண்டும். இந்த மக்கள் புது வாழ்வு பெற வேண்டும். இந்த மக்களுடைய பாவங்கள் களையப்பட வேண்டும். இவர்கள் மீண்டும் கடவுளிடம் திரும்பி வர வேண்டும் என்பதிலே கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உறுதியாக இருந்தார். ஆகவேதான் அந்த ஒரு சிலுவை சாவையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எல்லா மக்களும் வாழ்க வாழ்க என்றவர்கள் ஒழிக ஒழிக என்று சொன்னாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் மக்கள் என்னுடையவர்கள் என்று சொல்லி அனைவருக்காகவும் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்தார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு விழாவைத்தான் இன்று நாம் அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இயேசு யாருக்காகவோ அல்ல, நமக்காக இறந்தார். என்னுடைய பாவங்களுக்காக. நான் ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் இப்பந்தானே பிறந்தேன், அவர் 2 வருஷத்துக்கு முன்னே இறந்துட்டான்னு சொல்லிட்டு.
ஒவ்வொரு நாளும் நாம் பாவம் செய்யும் போது கிறிஸ்துவை நாம் கொலை செய்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கின்ற போது நாம் கிறிஸ்துவை கொலை செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். அப்படிப்பட்ட ஒரு கடவுள்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வருகின்ற இந்த தவக்காலத்தின் இறுதி இதிலே நாம் இருக்கின்றோம். இன்று முதல் இந்த புனித வாரத்தை தொடங்குகின்ற இந்த ஒரு தருணத்திலே நாம் மனமாற்றம் உள்ள மக்களாக மாறுவோம். கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழுவோம். நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு கடவுளை மன்னிப்பு வேண்டி மன்னிப்போடு வாழுவோம். கிறிஸ்துவோடு இணைந்து அவரோடு பயணித்து அவரோடு நாமும் ஒன்றிணைந்து வாழ தொடர்ந்து நாம் ஜெபிப்போம்.